ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. கோவிலுக்கு செல்லும்போது கடைபிடிக்க விதிமுறைகள் என்று சிலவற்றை எப்படி நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வைத்தார்களோ அதேபோல் ஒவ்வொரு தெய்வத்தின் கோவிலுக்கும் சென்று வழிபடுவதற்கு சில முறைகளையும் கட்டுப்பாடுகளையும் வகுத்து வைத்துள்ளார்கள். நாம் செய்யும் வழிபாடு, கோவிலுக்கு சென்ற பலன் ஆகியவற்றை முழுமையாக பெற வேண்டும் என்றால் இந்த விஷயங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொண்டு அந்த முறைகளை பின்பற்றி கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். கோவிலுக்கு சென்றால் எந்த முறையில் வணங்க வேண்டும் என எப்படி விதிமுறைகள் உள்ளதோ அதே போல் கண்டிப்பாக செய்யக்கூடாத விஷயங்கள் என்றும் சில விஷயங்கள் சொல்லப்படுகின்றன. அப்படி பெருமாள் கோவிலுக்கு செல்பவர்கள் சில விஷயங்களை கண்டிப்பாக செய்யவே கூடாது. இதனால் பெருமாளின் அருள் நமக்கு கிடைக்காமல் போவதுடன் இறைவனை அவமதித்த பாவமும் நமக்கு வந்து சேரும். பெருமாள் கோவிலுக்கு சென்றால் செய்யக்கூடாத விஷயங்கள் வாங்க தெரிந்து கொள்ளலாம். பெருமாள் கோவிலில் கொடுக்கக்கூடிய தீர்த்தம் உங்கள் கையிலிருந்து முடிந்தவரை ஒரு துளி கூட தரையில் சிந்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தீர்த்தம் வாங்கும்போது வலது கையில் சின் முத்திரை காட்டி, அதாவது ஆள்காட்டி விரல் மற்றும் கட்டை விரலில் நுனி பகுதிகளை மட்டும் சேர்த்து வைத்து மற்ற மூன்று விரல்களையும் நேராக நீட்டி வைத்தும் வாங்க வேண்டும். கையில் வாங்கி வாயில் வைத்து பருகிய பிறகு தீர்த்தத்தை எந்த காரணத்திற்காகவும் உச்சந்தலையில் தடவிக்கொள்ளக்கூடாது. காரணம், தீர்த்தம் கொடுத்த பிறகு இறுதியாகத்தான் தலையில் சடாரி வைப்பார்கள். பெருமாள் கோவில் சடாரி என்பது பெருமாளின் திருவடிகளாகும். நம்முடைய வாயில் வைத்து குடித்த எச்சில் பட்ட தீர்த்தத்தை தலையில் தடவினால் எதன் மீது பெருமாளின் பாதம் பட்டால் அது பெரும் பாவமாகும். அது நம்மைத்தான் வந்து சேரும். இதனால் பெருமாளின் அருளும் புண்ணியமும் கிடைப்பதற்கு பதில் பாவம்தான் வரும். பெருமாள் கோவிலிலிருந்து வாங்கி நாம் பருகக்கூடிய ஒவ்வொரு சொட்டு தீர்த்தமும் பெருமாளின் அருளை நமக்கு வழங்கி நம்முடைய பாவங்களை போக்கி நலன்களை வழங்கக்கூடியதாகும். இவை நம் உடலையும் மனதையும் சுத்தப்படுத்தக்கூடியதாகும். பெருமாள் கோவில் கொடுக்கும் அருட்பிரசாதத்தில் பச்சை கற்பூரம், கிராம்பு, மஞ்சள் உள்ளிட்ட பொருட்களுடன் துளசி போட்டு தருவார்கள். இவை அனைத்துமே மகாலட்சுமிக்கு உரியவை. பெருமாளை அவமதிப்பதும் மகாலட்சுமியை அவமதிப்பதும் ஒன்றுதான். தீர்த்தத்தை தவறான முறையில் வாங்கி குடித்தால் மகாலட்சுமி நம் மீது கோபம் கொள்வதற்கு வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.